இரண்டு ஜப்பானியர்கள் நியூயார்க் சென்றார்கள். அங்கே நகரத்தைச் சுற்றி பார்க்க ரயில் நிலையம் சென்றனர். அங்கு ஆப்பிள், ஆரஞ்சு பழங்கள் நிறைய இருந்த ஒரு பழக்கடையில் அவர்கள் இதுவரை பார்க்காத ஒரு பழத்தை பார்த்து கடைக்காரரிடம் இது என்ன பழம் என்று கேட்டார்கள். அவர் இது வாழைப்பழம் என்று சொல்லி எப்படி உரித்து சாப்பிடுவது என்றும் செய்து காண்பித்தார். நம் ஜப்பானிய நண்பர்கள் மகிழ்ச்சியுடன் ஆளுக்கு ஒரு பழம் வாங்கிக் கொண்டு ரயிலில் ஏறி அமர்ந்தார்கள். ரயில் புறப்பட்ட பின் இருவரும் பழத்தை சாப்பிட ஆரம்பித்தனர். முதலாமவன் பழத்தை முதல் கடி கடிக்கும் போது ரயில் ஒரு சுரங்கப் பாதைக்குள் நுழைந்தது. உடனே ரயில் பெட்டிக்குள் இருட்டாக பரவியது. அவன் உடனே இரண்டாமவனிடம், நண்பா, அந்த பழத்தை சாப்பிடாதே, நான் ஒரே ஒரு கடி கடித்த உடனே குருடாகிவிட்டேன். அந்த பழத்தில் விஷம் இருக்கிறது, தயவு செய்து சாப்பிட்டு விடாதே என்றான் அவன். இருவரும் பழத்தை சாப்பிடாமலே சென்றனர்.